F T P நேயர்கள் வணக்கம். இவ்வளவு நாள் தமிழ்நாட்டு தொகுதிகளை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணோம். இப்போ வந்து நம்ம பக்கத்து மாநிலம் புதுச்சேரி மாநிலம் நமக்கு தமிழ்நாடோட சேர்த்து it also go for polls on April nineteenth. Puducherry மாநிலத்தில் களம் எப்படி இருக்குது அப்படின்றத பேசலாம். புதுச்சேரியை பொறுத்தவரை அங்கே பாஜகவிலிருந்து இந்த மாநிலத்தின் துணை அமைச்சர் திரு நமச்சிவாயம் அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணுறாரு. காங்கிரஸ் கட்சியிலிருந்து சிட்டிங் எம்பி முன்னாள் முதலமைச்சர் திரு வைத்திலிங்கம் அவர்கள் கண்டெஸ்ட் பண்றாங்க. அதிமுகவிலிருந்து திரு தமிழ்வேந்தன் அவர்கள் கண்டெஸ்ட் பண்றாங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து மேனகா அவர்கள் கண்டெஸ்ட் பண்றாங்க. இதுல எப்படின்னா நான் யார் வெற்றி பெறுவான்னு வாய்ப்பு, யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி புதுச்சேரியிலேருந்து மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்டெஸ்ட் பண்ண போறாங்கன்ற ஒரு டாக் இருந்துச்சு. அப்பவே நான் சொல்லியிருந்தேன், நிர்மலா சீதாராமன் புதுச்சேரியில் கண்டெஸ்ட் பண்ணால் உறுதியாக ஜெயிப்பாங்கன்னு. எதனால் நான் சொல்கிறேன்னா, ஏன்னா புதுச்சேரியில் வந்து பிஜேபியோட ஸ்ட்ரக்சர் ஆளும் கூட்டணியில் இருக்கிறதால பிஜேபியோட ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ப்ளஸ் என்ஆர் காங்கிரஸ் பேக்கிங் இருக்கும். அப்ப நிர்மலா சீதாராமன் வெற்றி பெற்று உறுதியாக ஒரு பெரிய போஸ்ட்டு ம நிதியமைச்சர் பொ பொறுப்பு வர வர போகிறதால பொதுமக்களிடையே சரி ஓகே புதுச்சேரியிலேருந்து நிதி நிதியமைச்சர் தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, இந்தியாவின் நிதியமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்றதுக்காக ஓ கொஞ்சம் அதிகப்படியான சப்போர்ட்டும் இருக்கும், பெண்கள் வாக்கு கொஞ்சம் அதிகமாக வரும் என்ற அந்த அந்த ஆங்கிள் பார்க்கும்போது நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்னேன். அது மட்டும் இல்லை, புதுச்சேரியில் வந்து ஆன்டி இன்கம்பன்சி பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசுக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி கொஞ்சம் சிவியராக இருக்குது. இது வந்து நிர்மலா சீதாராமனை எந்த விதத்தில் பாதிக்காது. ஏன்னா நிர்மலா சீதாராமன் வந்து அந்த கண்டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக வருவாங்க. அவங்க வந்து கம்ப்ளீட்டாக அந்த மாநிலத்திலேருந்து தேசிய அளவில் ஒரு ரெப்ரசன்டேஷன் போகும். அந்த மாநிலத்தில் நடக்கிற ஆட்சி தவறுகளுக்கு வந்து அவங்க பெருசாக கொஷின் பண்ண மாட்டாங்க, ஏன்னா உள்ளூர் ஆள் இல்லைன்றதால அவங்க அந்த ஆன்டி இன்கம்பன்சியை கொஞ்சம் டக் பண்ணுவாங்கன்றது தான் நான் எது எதிர்பார்த்தேன். பட் ஆனால் திருமதி நிர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் போட்டியிட விருப்பம் விருப்பப்படலை. பாஜகவும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் போட்டியிடாத பட்சத்தில் நெக்ஸ்ட் பெஸ்ட் சாய்ஸாக இருக்க துணை துணை முதலமைச்சரான திரு நமச்சிவாயத்தை கண்டெஸ்ட் பண்ணி இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து வைத்தியலிங்கம் கண்டெஸ்ட் பண்ணாங்க. காங்கிரஸை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அந்த ராகுல் காந்தி வரும்போது ராகுல் காந்தி கிட்டே அந்த டிரான்ஸ்லேட் பொய்யா டிரான்ஸ்லேட் பண்ணாரு நமச்சிவாயம். அதுக்கப்புறமாவே ராகுல் காந்தி புதுச்சேரி காங்கிரஸ் மேலே ஒரு கோபம் வந்துச்சுன்னு தெரியல, பெருசாக அதில் கேம்பெயினுக்கும் பெருசாக வரல. மக்கள் மத்தியிலும் காங்கிரஸ் கட்சி மே பெரிய ஒரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் பெருசாக ஒரு நம்பிக்கை அந்த மாதிரி இல்லை. திமுக தான் அங்கே பிரதான எதிர்கட்சியை கொஞ்சம் வேலைக்கு நிறைய செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் பெருசாக அமைப்பே இல்லாத போது வைத்தியலிங்கம் வந்து கம்ப்ளீட்டாக அந்த டிஎம்கே காங்கிரஸ் தமிழ்நாட்டோட பண்ணுறாங்களே அந்த ஒரு தமிழ்நாடு பெர்ஃபார்மன்ஸ் ரிஃப்ளெக்ஷன் நம்பி தான் அவர் நிற்கணும். ஏன்னா புதுச்சேரியில் மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் தேர்தல் எப்படி இருக்கோ அது ரிஃப்ளெக்ஷன் வருவதுக்கான வாய்ப்புகள், அந்த தாக்கம் வந்து புதுச்சேரியில் வர வாய்ப்பு நிறைய இருக்குது. மைனாரிட்டி கன்சால்டேஷன், எஸ்சி கன்சால்டேஷன் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இருக்கு.
ஸோ அதனால அஹ், வைத்தியலிங்கத்துக்கு ஒரு பெரிய ஏஜ். இது சேலஞ்ச் பண்ணக்கூடிய ந- அளவு நமச்சிவாயமும் ஒரு நல்ல கேண்டிடேட் தான். ஆனால் அந்த லோக்கல் ஆன்டி இன்கம்பன்சி, இப்போ நமச்சிவாயம் துணை முதலமைச்சராக இருக்கிறதால அந்த அரசாங்கத்துக்கு எ- எதிரான எதிர்ப்பு, ஆஹ், ஆளுநர் வந்து சி- பல கோப்புகள் செ- கையெழுத்து பண்ணாமல் வச்சு வச்சுருந்தாங்க. துணைநிலை ஆளுநர் இப்போ சென்னை சவுத்தில் நிற்கிறாங்களே, அவங்களுக்கு ஒன்று அவங்க மேலே எதிர்ப்பு, இது எல்லாமே நமச்சிவாயத்தின் மேலே வரும். ப்ளஸ் ரங்கசாமிக்கும் நமச்சிவாயத்துக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பும் இதில் ஒரு கேள்விக்கு ஆளாகும். அந்த பட்சத்தில் கடந்த ஒரு வாரத்தில் நம்ம கிடைக்கிற தகுதி வைத்தியலிங்கம் கொஞ்சம் கேம்பெயினில் கொஞ்சம் முந்துறாரு. அவர் கொஞ்சம் சப்போர்ட் கொஞ்சம் ஓவர் ஆன்டி மோடி அந்த பிளாங்க்ல அவருக்கு சப்போர்ட் கொஞ்சம் நல்லா வருது என்ற பட்சத்தில் அஹ், புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை இதில் வந்து நான் அஹ், வைத்தியலிங்கம் இப்போ லீடில் இருக்கு, நமச்சிவாயம் ரெண்டாவது வர்றாரு. ஆஹ், அதிமுகவும் நாம் தமிழும் மூன்றாவது இடத்துக்கு போட்டு போ- போட்டி போடுற நில- நிலைமைதான். நாம் தமிழருக்கு கொஞ்சம் மாற்றுன்னு ஓட்டு கொஞ்சம் அதிகமாக வந்து மூன்றாவது இடம் ப- பிடிக்கலாம். அதிமுக கேண்டிடேட்டும் கொஞ்சம் அந்த பழைய ஓட்டை கொஞ்சம் ரீ ரீகெயின் பண்ண நினைச்சாருன்னா இரண்டாம் மூன்றாவது இடத்துக்கு வரலாம். பட் முதல் இரண்டு இடம்ன்றது அஹ், காங்கிரஸ் பாஜக தான். அஹ், காங்கிரஸுக்கு முதல் இடம் பெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.